வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தகவல் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது கர்நாடக போர். மூன்றாவது கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று வரை நடைபெற்றது. இப்போர் எதனால் நடைபெற்றது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு போர் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். அந்த வகையில் ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் இந்தியாவில் மூன்றாவது கர்நாடக போர் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது. இப்போர் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நேரடியாக நடைபெற்ற ஒரு போராக நம்ம பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டாவது கர்நாடக போரானது வாரிசுரிமை போரை அடிப்படையாக கொண்டு நடைபெற்றது. ஆனால் அப்படி இல்லாமல் இந்த போர் நேரடியாக ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நடைபெற்றது. இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேய தளபதி ராபர்ட் கிளைவ் உடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பிளாசி போர் பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. வங்காளத்தில் தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டுவதற்காக செயல்பட்டு கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் மூன்றாம் கர்நாடக போரை திறம்பட நடத்த வேண்டும் என்பதற்காக அதற்கான நிதியையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒதுக்கி கொடுத்திருக்கிறாரு. இதே காலகட்டங்களில் பார்க்கும்போது மூன்றாவது கர்நாடக போரை எதிர்கொள்வதற்கு பிரெஞ்சு அரசால் அமைக்கப்பட்ட தலைமை தளபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது கவுண்டி லாலி. கவுண்டி லாலி கவுண்டி லாலி சிறப்பான ஒரு படை நிர்வகிப்பாளர் என்பதை அறிந்து கொண்டு அவர் வந்து கடலூரில் உள்ள புனித டேவிட் கோட்டையை வந்து எளிதாக வந்து வெற்றி பெறார். கடலூரில் உள்ள புனித டேவிட் கோட்டை வந்து எளிதாக வெற்றி பெறார். அது மட்டுமல்லாமல் அவர் கர்நாடக பகுதிகளில் ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்காக புஸ்ஸியோட கூட்டு சேர நினைக்கிறார். அதன் அடிப்படையில் புஸ்ஸியை தன் இருக்கும் திசையின் வ வழியாக படையெடுத்து வரும்படி அழைக்கிறார். ஆனால் புஸ்ஸி ஹைதராபாத்திலிருந்து புறப்படுகிறார். இத்தருணத்தை பயன்படுத்தி கொண்ட ராபர்ட் கிளைவ் கர்னல் போர்ட் என்பவரை வடசர்க்கார் பகுதியில் படையெடுக்குமாறு அனுப்புகிறார். வடசர்க்கார் என்பது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒரிசா உள்ளடக்கிய பகுதிகளாகும். ஆகையால் வடசர்க்கார் பகுதியை முழுவதையும் பார்த்தீங்கன்னாக்கா கர்னல் போர்ட் என்பவர் கைப்பற்றுவதற்கான செயல்பாடுகளை மேற்கொள்கிறார். இத்தருணத்தில் வந்தவாசி போர், கர்நாடக பகுதிகளில் வந்தவாசி போர் நடைபெறுகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டில் இப்போரானது நடைபெற்றது. இப்போரில் பிரெஞ்சு படையை வந்து கர்னல் சர் அயர்கூட் என்பவர் எளிதாக வந்து லாலி தலைமையிலான பிரெஞ்சு படையை வந்து வெற்றி கொள்கிறாரு. அது மட்டுமல்லாமல் பிரெஞ்சு படையின் அனைத்து பகுதிகளும் வந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றுகிறார்கள். பாண்டிச்சேரி உட்பட அனைத்து பகுதிகளையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினாங்க. இந்த நிலையை பார்த்த பிரெஞ்சு அரசாங்கம் லாலியை திரும்ப அழைத்து அவரை சிறையில் அடைத்து பின்னர் தூக்கிலிட்டது. அது மட்டுமல்லாமல் மூன்றாவது கர்நாடக போர் ஆங்கிலேயருடைய மேலாண்மை வந்து அதிகரித்தது. பிரெஞ்சுக்காரர்களின் மேலாண்மை வந்து முற்றிலுமாக ஒழித்து கட்டியது அப்படின்றத நாம் இங்கே பார்க்குறோம். இத்தருணத்தில் இப்போரானது பாரிஸ் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வருகிறது. பாரிஸ் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. இந்த உடன்படிக்கையின்படி பாண்டிச்சேரி உட்பட அனைத்து பகுதிகளும் பிரெஞ்சு இடமே வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. அதாவது தங்கள் படையை பெருக்க பெருக்கக்கூடாது என்றும் தங்கள் பகுதிகளை பலப்படுத்தக்கூடாது என்றும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதன் விளைவாக மூன்றாவது கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கிய கர்நாடக போர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு முடிவுக்கு வருகிறது. மூன்று கர்நாடக போர்களுமே ஒரு சில வெற்றிகளை மட்டுமே பெற்ற பிரெஞ்சு முற்றிலுமாக தோல்வியடைகிறது. நன்றி.